Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த ஃபெய்த் ஃபார் டுடே இதன் மூலமாக இன்றைக்கு நான் உங்களை சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக ஆண்டவர் அமைத்து உங்களுடைய கரத்தை பிடித்து ஒரு சந்தோஷத்தை கர்த்தரே காண பண்ணுவாராக. ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தைக்காக நான் கர்த்தரிடத்திலே எதிர்பார்த்த போது ஆண்டவர் ஆதியாகமம் நாற்பதாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தை எனக்கு கர்த்தர் ஞாபகப்படுத்தினார். வாசிக்க போகிறோம். நான் எபிரேயருடைய தேசத்திலிருந்து களவாய் கொண்டு வரப்பட்டேன், என்னை இந்த காவல் கிடங்கிலே வைக்கும்படிக்கு நான் இவ்விடத்தில் ஒன்றும் செய்யவில்லை என்று சொன்னார். இந்த வசனம் உங்களுக்கு தெரியும். யோசேப்பு என்கிற ஒரு பெரிய கதாபாத்திரம் சிறைச்சாலையிலே இருக்கும்போது ரெண்டு பேருக்கு சொப்பனத்தினுடைய விளக்கத்தை சொல்லுகிறார். அப்போ ஒருத்தரை பார்த்து சொல்லுகிறார், நீ வாழ்வடைந்திருப்பாய், மறுபடியும் உனக்கு அந்த வேலை கிடைக்கும். ஆனால் நீ ஒன்று செய், அந்த வேலை உனக்கு கிடைக்கும் போது நான் இந்த இடத்திலே களவாய் கொண்டு வரப்பட்டிருக்கிறேன், அதை ராஜாவுக்கு எப்படியாவது சொல்லி இந்த இடத்திலிருந்து என்னை காப்பாற்று அப்படின்ற ஒரு விண்ணப்பத்தை யோசேப்பு அந்த மனுஷனிடத்திலே வைக்கிறார். கர்த்தருடைய பிள்ளையே, இந்த யோசேப்புக்கு எத்தனையோ சொந்தங்கள் இருக்கிறார்கள், கூட பிறந்த சகோதரர்கள் இருக்கிறார்கள், அவனை நேசிக்கிற தகப்பனும் இருக்கிறார். ஆனால் இத்தனை பேரும் அவனுக்கு இருந்தும் இப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையிலே அவனுக்காக பரிந்து பேசவோ அவனுக்காக வழக்காடவோ இவன் தவறு செய்யவில்லை என்று மற்றவர்களுக்கு முன்பாக சொல்லுவதற்கோ யாருமே முன் வரவில்லை. ஒரு விசை என்னுடைய சாட்சியை கேட்டுவிட்டு ஒருத்தர் சொன்னார்கள், நானும் கோயம்புத்தூர் பட்டணத்திலே தான் நீங்க சொன்ன அந்த வருஷத்துல இருந்தேன். ஒருவேளை நீங்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டீங்க அப்படின்னு அந்த ஆண்டு எனக்கு தெரிந்திருந்தா நான் நிறைய ஹெல்ப் பண்ணியிருப்பேனே, நீங்க இவ்வளவு கஷ்டப்படுறீங்கன்னு எனக்கு தெரியாம போயிருச்சே அப்படின்னு சொன்னார். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே அநேக நாட்கள் எல்லாரும் நம்மை சுற்றி இருந்தும் நமக்கு யாருமே நமக்கு சப்போர்ட் பண்ண முடியாம உதவி செய்ய முடியாத அந்த நாள் நம்முடைய வாழ்க்கையிலே நிச்சயமாய் வரும். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தருடைய வாழ்க்கையிலே உங்களை சுற்றி அத்தனை பேர் இருந்தும், அத்தனை சொந்தங்கள் இருந்தும், தாய் தகப்பன் இருந்தும் ஒருவேளை உங்களுக்காய் உதவி செய்யவோ உங்களுடைய உங்களுக்காக எடுத்து பேசவோ யாருமே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் யோசேப்பிற்காய் ஒரு நாள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ராஜாவுடைய இருதயத்திலே பேசினார். கர்த்தர் அவருடைய தூக்கத்தை கர்த்தர் எடுத்து போட்டார். அவருக்கு கர்த்தர் சொப்பனத்தை கர்த்தர் கொடுத்து யோசேப்பினுடைய தலையை கர்த்தர் உயர்த்தினார். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், உனக்கு யாரும் இல்லை என்று நினைக்காதே. எனக்காக என் காரியத்திற்காக யார் போவார், யார் செய்வார், யார் எடுத்து எனக்காக பண்று பண்ணுவார், எனக்காக பண்ணுவதற்கு யாருமே இல்லையே என்று நினைக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், நான் இருக்கிறேன். யோசேப்பின் தேவன் தான் உன் தேவன். உனக்காக வழக்காடுவேன், உனக்காக பேசுவேன், உனக்காக காரியங்களை செய்து முடிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் நல்ல பிதாவே, இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளை மனதார நான் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான நாளாய் அமைவதாக ராஜா. பிறந்த நாளை காண்கிற, திருமண நாளை காண்கிற உம்முடைய பிள்ளைகளை மனதார நான் ஆசீர்வதிக்கிறேன். கிருபை கூட இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord.